வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை போண்டா வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னடா இவ ஒரு நாளைக்கு கிச்சன் வீடியோ போடுறா, ஒரு நாளைக்கு ஸ்டிச்சிங் வீடியோ போடுறா, மாற்றி மாற்றி போட்டு குழப்பறான்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. நம்ம சாப்பிட்றதுக்காக சமைப்போம் இல்லைங்களா, அதைத்தான் அந்த சமைக்கிறத ஒரு சில வீடியோவாக எடுத்து போடுவேன். அப்புறம் வந்து நான் வந்து டெய்லரிங் வேலை தாங்க பார்க்குறேன். அந்த டெய்லரிங் வேலையில் நான் ஸ்டிச் பண்ணுற 1-2 ப்ளவுஸுங்களை வந்து எடுத்து போடுவேன், அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையிலே நான் இவ்வளோ காலையில் என்னால் முட்டை போண்டாலாம் செய்ய முடியாது. இது வந்து முந்தா நேற்று எடுத்த போண்டா, முந்தா நேற்று செஞ்ச போண்டா, போண்டா காலி. ஆனால் வீடியோ மட்டும் இருக்குது. அதனால் அந்த வீடியோ போட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாமேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம கதிர் தான் வந்து அவனுக்கு இங்கு பாட்டில் வாங்கி கொடுத்தோம் இல்லைங்களா, அந்த இங்கு பாட்டிலில் மணி பிளான்ட்டு தழையை போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கான். நல்லா அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு சரி ஏதாச்சும் ஒரு வீடியோவில் காமிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம முட்டையை வந்து நல்லா சுடு தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சிடணுங்க. வேக வச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே பஜ்ஜி மாவு ரெடிமேட்டாக வாங்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பஜ்ஜி மாவை கொட்டி நம்ம கொஞ்சமாக லைட்டாக தண்ணி விட்டு ஏற்கனவே கத்திரிக்காய் பஜ்ஜி போடுறதுக்காக மாவு கலரணும் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த பதத்தில் கலரணும். கத்திரிக்காய் பஜ்ஜி எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே வீடியோ பார்க்காதீங்க, போயிட்டு பாருங்கள். இது வந்து நம்ம மாவை கலாரி வச்சுட்டு இப்போ முட்டையை வந்து நம்ம அவிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த முட்டையை நல்லா அலசி அதை தோலை உரிச்சிட்டு அதை இதை பாருங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவையும் கலக்கி வச்சுட்டேன், இந்த முட்டையும் உரித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த முட்டையை அப்படியே முழுசாக போட்டோம்னா அதுக்குள்ளார மசாலாலாம் உரைக்காது. அதனால் வந்து முட்டையை வந்து இந்த மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணிக்கணும். இந்த பாருங்க நான் பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து வாணலில் எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து அந்த எண்ணெய் சூடு ஏற விடணும். நல்லா எண்ணெய் சூடு ஏறதுக்கு அப்புறம் நம்ம இந்த முட்டையை உரித்து அதை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம இந்த மாவில் வந்து எல்லா முட்டையில் வந்து எல்லா இடமும் நல்லா மாவு ஒட்டணுங்க. அந்த மாதிரி நல்லா மாவு ஒட்டுற மாதிரி போட்டு கலரி அந்த சூடு ஏறின எண்ணெயில் வந்து போட்டு எடுக்கணுங்க. இந்த பாருங்க நான் போட்டு எடுக்கிறேன். இப்போ இவ்வளோ தான். இது நம்ம இந்த மாவில் வந்து நம்ம உப்பு, நம்ம மிளகுத்தூள் அந்த மாதிரி எந்த ஒரு மசாலாவுமே போடாமல் அது ரெடிமேட் பாக்கெட் அப்படியே வாங்கிட்டு வந்து தான் கலர்றோம். இது வந்து இது பாருங்கள் இப்போ எவ்வளோ அழகாக போட்டு எடுக்கிறேன். நல்லா இது ரொம்ப நம்ம ஏற்கனவே வந்து முட்டையை வந்து வேக வச்சதுனால இது ரொம்ப நேரம் வேகணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. சும்மா ஒரு 5 நிமிஷம் இருந்தால் சரி. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே நல்லா செவுற விட்டு நம்ம எடுத்து சாப்பாடெலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக வந்திருக்கு, பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா ஒரு கட்டு கட்டிட வேண்டியது தான் இன்றைக்கி. இது வந்து முந்தானத்தே செஞ்ச வீடியோ தான் இருந்துச்சு. முட்டை போண்டா காலி. அந்த வீடியோ மட்டும் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா வீடியோவை பாருங்கள், கண்டினியூவாக பார்த்துட்டு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.